காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி இருபத்தி ஐந்து இரண்டு கிருபைகளா குருவே ஈஸ்வரன் ஈஸ்வரனே குரு என்கிறபோது குரு கிருபை என்ற ரூபத்தில் இந்த மகா பெரிய பலனை அவன் கொடுத்து விடுகிறான் என்று அர்த்தமாகிறது முதலில் குருவாக உபதேசம் பண்ணுகிறான் அது மூளை லெவலோடு நிற்காமல் அந்தராத்மாவுக்குள்ளே புகுந்து அனுபவமாக வேண்டுமானால் நாம் பரிபூர்ணமான பக்தியை அந்த குருவிடம் செலுத்த வேண்டும் இதற்கு பிரதியாக குரு பரம கிருபை பண்ணுகிற போது பிரத்யக்ஷமான அனுபூதி பிறக்கும் இரண்டு பேரிடம் பக்தியா என்கிற மாதிரியே இரண்டு பேருடைய கிருப்பையா ஈஸ்வர கிருப்பை என்று ஒன்று குரு கிருப்பை என்று ஒன்று இப்படி இரண்டு கிருப்பைகளா என்று கேள்வி வந்தால் பதில் சொல்வது கஷ்டம்தான் ஒருத்தனுக்கு ஞான பிரகாசம் உண்டாக்குவதில் குரு ஈஸ்வரன் என்ற இரண்டு பேரின் கிருபைகளில் ஒவ்வொன்றுக்கும் எத்தனை பர்சன்ட் என்று கணக்கு பார்க்க வேண்டியதாகும் ஞான பிரசாதம் என்பது இரண்டு கிருபைகளுக்கிடையில் பங்கு போட்டு நடத்தக்கூடிய இல்லை என்றும் ஈஸ்வரன் என்ற ஒருத்தனுடைய ஒரே கிருபைதான் குருவின் மூலமாக குரு கிருபை என்பதாக வருவதும் என்றும் ஆலோசித்து பார்த்தால் தெரியவரும் எல்லா தேவர்களுக்கு செய்யும் நமஸ்காரமும் ஒரே ஈஸ்வரனைத்தான் போய் சேர்கிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது சர்வதேவ கேசவம் பிரதிக்கச்சதி ஒரே பரமாத்மாதான் கூட அதுவேதான் தான் ஆகியிருக்கிறது ஆகையால் எந்த சுவாமிக்கு பண்ணும் நமஸ்காரமும் எந்த ஆசாமிக்கு பண்ணும் நமஸ்காரமும் என்றும் சேர்த்து கொள்ள வேண்டும் ஏக பரமாத்மாவைத்தான் சென்றடைகிறது கேசவம் என்று சொல்லி இருப்பதை கிருஷ்ணர் என்ற அவதாரம் என்றோ அல்லது அநேக தெய்வங்களில் ஒன்றாக இருக்கப்பட்ட விஷ்ணு என்றோ அர்த்தம் பண்ணி கொள்ளக்கூடாது க அ ஈஷ வ என்ற நாலு வார்த்தைகளும் சேர்ந்து கேசவ என்று ஆகியிருக்கிறது க என்றால் பிரம்மா அ என்றால் விஷ்ணு வேத புராணாதிகளில் பல இடங்களில் பிரம்ம விஷ்ணுக்களுக்கு இப்படியே க ஆ என்று பெயர் சொல்லியிருக்கிறது ஈச என்பது சிவன் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது க அ ஈஷ மூன்றும் சேர்ந்து கேச என்று ஆகும் அதாவது பிரம்மம் விஷ்ணு ருத்ரர்களான திரிமூர்த்திகளை வைத்து கொண்டிருப்பதை குறிக்கும் திரிமூர்த்திகளை எவன் தன் வசத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறானோ அதாவது திரிமூர்த்திகளும் எவனுக்குள் அடக்கமோ அவனே கேசவன் ஆச்சாரியால் இப்படித்தான் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார மூர்த்திகளான மூவரையும் தன் வசத்தில் வைத்து கொண்டிருப்பவன் என்றால் அவன் ஏக பரமாத்மாவாகத்தான் இருக்க வேண்டும் எந்த சாமிக்கும் ஆசாமிக்கும் செய்கிற நமஸ்காரத்தை அந்த சாமிக்குள் ஆசாமிக்குள் இருந்து கொண்டு அவன்தான் வாங்கிக் கொள்கிறான் சர்வதேவ நமஸ்கார் கேசவம் பிரதிக்கச்சதி நமஸ்காரம் என்றால் என்ன உடம்பினாலே தண்டால் போடுகிற மாதிரியா காரியமா இல்லை இங்கே காரியம் இரண்டாம் பட்சம் பாவம்தான் முக்கியம் பக்தி பாவத்தை பலவிதமாக தெரிவிக்க தோன்றுகிறது அப்போது பகவானுக்கு முன்னால் தான் ஒன்றுமே இல்லை என்று மிக எளிமையோடு விழுந்து கிடப்பதை காட்டவே நமஸ்காரம் என்ற கிரியை ஆக நமஸ்காரம் என்று கிரியையை சொன்னாலும் அது பக்தி என்ற உணர்ச்சியை குறிப்பதுதான் எவருக்கு செய்கிற நமஸ்காரமும் ஒரே பரம்பொருளான கேசவனுக்கு போய் சேரும் என்று சொன்னால் எவரிடம் செலுத்தும் பக்தியும் பரமாத்மா என்ற ஒருவனுக்கே அர்ப்பணமாகும் என்றே அர்த்தம் சற்று முன் நாம் பார்த்த விஷயம் இங்கே தெளிவாகி விடுகிறது இரண்டு பக்திகளா இரண்டு கிருப்பைகளா என்று விசாரித்து பார்த்தோம் அல்லவா அதற்கு இங்கே ஆன்சர் வந்து விடுகிறது அத்தனை பக்தியும் ஒருத்தனிடம்தான் போய் சேருகிறது என்ற பிறகு குரு பக்தி ஈஸ்வர பக்தி என்று இரண்டை பிரித்து சொல்ல அவசியமே இல்லாமல் ஆகிறது குருவிடம் செலுத்தும் பக்தியும் ஈஸ்வரனிடம்தான் போய் சேரப்போகிறது என்கிற போது பிரித்து பிரித்து இவருக்கு அவனுக்கு என்று இரண்டு பக்தி பண்ணுவானேன் அப்புறம் கிருபைக்கு வருவோம் குரு கிருபை ஈஸ்வர கிருபை ஒன்றா இரண்டா என்கிற விஷயம் அதற்கும் இங்கே ஆன்சர் கிடைத்து விடுகிறது எந்த சுவாமி அல்லது மகாபுருஷர்கள் குரு போன்றவர்கள் கிருப்பை செய்கிறார்கள் என்றாலும் எதை முன்னிட்டு செய்கிறார்கள் பக்தியை முன்னிட்டே செய்கிறார்கள் நாம் பக்தியாக இருந்தால் அதற்கு பிரதியாகவே கிருபை செய்கிறார்கள் நாம் செய்கிறது பக்தி அதற்காக அவர்கள் செய்வது கிருபை பக்திக்கு அடையாளமாக நாம் நமஸ்காரம் பண்ணுகிறோம் அப்போது அவர்கள் அதற்கு பதிலாக ஆசிர்வாதம் பண்ணுகிறார்கள் என்றால் அந்த ஆசீர்வாதம் என்பது கிருப்பைக்கு அடையாளமே சரி எல்லா நமஸ்காரமும் ஒரு பரமாத்மாவுக்கு பரமாத்மாவுக்குத்தான் போகிறதென்றால் அதற்கு பதிலாக நமஸ்கரிக்கப்படுபவர் எவர்களானாலும் அவர்கள் பண்ணுகிற ஆசீர்வாதம் எல்லாமும் அந்த ஒருவனிடமிருந்தே வருகிறது என்றுதானே அர்த்தம் நமஸ்காரத்தை இவர்கள் இந்த சுவாமிகள் ஆசாமிகள் எவரானாலும் இவர்கள் வாங்கிக் போது ஆசீர்வாதம் இவர்கள் எப்படி பண்ண முடியும் ஈஸ்வரனுக்கு செய்யப்பட்ட நமஸ்காரத்துக்கு பதிலாக இவர்கள் யார் ஆசீர்வாதம் பண்ண அதனால் விஷயம் தெரிந்தவர்களாய் இருந்தால் ஒரு மரியாதையை சம்பிரதாயத்தை உத்தேசித்து ஆசீர்வாதம் சொன்னாலும் தங்களுக்கு செய்யப்பட்ட நமஸ்காரத்தை வாஸ்தவத்தில் அவனுக்கே அர்ப்பணம் பண்ணிவிட்டு அப்பா இந்த குழந்தையை நீ எப்படி ஆசீர்வாதம் பண்ண நினைக்கிறாயோ அப்படி பண்ணு என்று தாங்களும் மனசுக்குள் அவனிடம் ஒரு நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கொள்ளத்தான் செய்வார்கள் நமஸ்காரம் பண்ணுகிறவனுக்காக பண்ணப்படுபவரும் ஈஸ்வரனிடம் மனசு உருகி வேண்டிக் நமஸ்காரம் பண்ணும்போது ஈஸ்வரன் அவரை முன்னிட்டு அவனுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து கிருபை பண்ணுவான் உங்களுக்கு பண்ணுகிற நமஸ்காரங்களை எல்லாம் நானே வாங்கி கொள்வேன் பதிலுக்கு ஆசீர்வாதம் மட்டும் நீங்கள் பண்ண வேண்டும் என்று ஈஸ்வரன் நிச்சயம் இருக்க மாட்டான் சகல ஆசீர்வாதமும் அவன் பண்ணுவதுதான் ரொம்ப பெரியவா மகான்னு சொல்றவா அவளெல்லாம் ஆசிர்வாதம் பண்ணினாலே அப்படியும் பலிக்காம போயிடுத்தே என்று சில பேர் நொந்து கொள்வதை கேட்கிறோம் இப்படி நடப்பதற்கு என்ன அர்த்தம் ஒன்று அந்த பெரியவர் இவர்களுக்கு ஏதோ தற்கால சாந்தியாக இருக்கட்டும் எப்படியும் கர்மா இவர்களை பழிவாங்கத்தான் வாங்கத்தான் போகிறதென்றாலும் அப்படி பழிவாங்கின அப்புறம் இவர்கள் அழுதுவிட்டு போகட்டும் இப்போதே பிடித்து அழ வேண்டாம் அதனால் கொஞ்சம் ஆறுதலாகத்தான் சொல்லி வைப்போமே என்று நல்லபடியாக ஆசிர்வாதம் பண்ணியிருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு மகா மாயை அதன் விளையாட்டில் அவரும் கூட ஈஸ்வர சங்கல்பத்தை தெரிந்து கொள்ளாமல் அல்லது அவனுடைய ஆசிர்வாதம் தான் தன் பாய வேண்டும் தான் நிமித்த மாத்திரம்தான் என்பதை மறந்து தானே ஆசிர்வாதம் பண்ணியிருக்கலாம் ஈஸ்வரனுடைய ஆசீர்வாதம் ஒருத்தரிடம் புகுந்து அவருடைய ஆசீர்வாதம் மாதிரி வந்தால் ஒழிய எவருடைய ஆசீர்வாதமும் அதுவாகவே பலித்துவிடாது சிஷ்யன் பக்தன் போன்றவர்களின் மனசில் ஒரு நல்ல வினயமான எண்ணமாக புகுந்து அவர்களை நமஸ்காரம் பண்ண வைக்கிறவனும் கூட ஈஸ்வரன் அப்புறம் அவர்கள் யாருக்கு நமஸ்காரம் செய்தாலும் அதை வாங்கிக் கொள்கிறவனும் அவன்தான் அதற்கப்புறம் அவர்களுக்குள் புகுந்து ஆசீர்வாதம் செய்கிறவனும் அவனேதான் பலருடைய நமஸ்காரங்களுக்கும் பாத்திரராகிற எல்லாருடைய ஆசிர்வாதங்களையும் பண்ணுவிக்கிறவன் அவன் ஒருத்தன் தான் அதாவது எல்லா பக்திகளுக்குமாக அறியாத நிலையில் குருபக்தி பக்தி ஈஸ்வர பக்தி என்று நாம் பிரித்து பிரித்து பல பேரிடம் செலுத்துகிற எல்லா பக்திகளுக்கும் பதிலாக அப்படி பல ரூபத்தில் இருக்கிறவர்கள் செய்கிற கிருபைகளும் அவன் ஒருத்தனே செய்வதுதான் குருவுக்கு சொந்தமாக கிருபா சக்தி என்று ஒன்று எப்படி உண்டாக முடியும் சகல சக்திகளும் அந்த ஈஸ்வரன் ஒருவனை சேர்ந்தவைதானே அவனோடு சேர்ந்திருந்து அவனிடமிருந்து தானே குருவும் சக்தி பெறுகிறார் குரு என்கிறவர் அந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்ததும் ஈஸ்வர கிருபையால் தான் குருவான அப்புறமும் ஈஸ்வரனுடைய கிருபையை நம்பி அதைத்தான் பற்றி கொண்டு அவரும் இருக்கிறார் ஆகவே அவருடைய கிருபா சக்தி என்று தனியாக ஒன்று இல்லை அதுவும் ஈஸ்வர சக்தி தான் திருவருள் குருவருள் என்று இரண்டு சொல்வதில் குருவருள் என்பதும் திருவருளே இவர் மூலமாக வருவதுதான் இப்படி ஆராய்ந்து பார்த்து கொண்டு போனால் முதலில் சொன்ன ஸ்லோகத்தை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளும்படி ஆகும் ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம் எவனுக்கு ஈஸ்வர பக்தி இருக்கிறதோ அதற்கு குறைச்சல் இல்லாத குரு பக்தியும் இருக்கிறதோ அவனுக்கு ரகசிய அர்த்தங்கள் எல்லாம் பிரகாசிக்கும் அதாவது ஞான சித்தி மோக்ஷ பிராப்தி பர்யந்தம் எல்லாம் கிட்டிவிடும் என்று பார்த்தோம் இப்போது விசாரணை பண்ணி பார்த்ததில் ஈஸ்வரனையே குருவாக அல்லது குருவையே ஈஸ்வரனாக கொண்டு ஒருவரிடம் ஒரே பக்தியை இன்னொருவருக்கு மிச்சம் மீறி வைக்காமல் அனன்யம் என்பதாக ஒருவரிடமே முழு பக்தியையும் வைத்துவிட்டால் போதும் அதுவே ஞான பிரகாசத்தை தந்து மோக்ஷத்தில் சேர்த்துவிடும் என்று தெரிகிறது நடுவிலே இன்னொரு விஷயமும் பார்த்தோம் எதுவுமே தானாக பலன் தராமல் பலதாதாவான ஈஸ்வரன் தான் பலன் தருகிறான் என்பதற்கேற்ப நம்முடைய பக்தியும் அதுவே ஞானம் மோட்சம் முதலானவற்றை தருவதற்கில்லை நம்முடைய பக்தியை பார்த்து மெச்சி ஈஸ்வரன் காட்டுகிற கிருப்பையினால் பலன் கிடைக்கிறது என்று பார்த்தோம் அப்புறம் பல பேரை குறித்ததாக பல பக்திகள் இல்லை ஒரே ஈஸ்வரனுக்கு உரித்தாகும் ஒரே பக்திதான் இருக்கிறது இது போலவே பக்திக்கு பிரதியாக பெறும் கிருபையும் பல பேர் பண்ணுவதில்லை ஒரே ஈஸ்வர கிருபைதான் தான் பல பேர் மூலமாக வருகிறது என்று பார்த்தோம் இப்படிப்பட்ட பல ரூபங்களுக்குள் குரு ரூபத்தில் ஈஸ்வரன் கிருபை பண்ணும்போதுதான் என்றும் அழியாத அமரமான சொத்தை ஒருவனுக்கு அனுகிரகிக்கிறான் ஞான செல்வத்தை அளித்து அவனை நித்திய ஆனந்தத்தில் சேர்க்கிறான்